Hey guys, welcome back to my channel. நான் உங்கள் சக்தி. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ மறுபடியும் போடுறோம். ஸோ என்னென்னா மைவித்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஆச்சுனே தெரியல மைவித்ரிக்கு. சைலண்ட்டாகவே இருக்காங்க, எந்த ஒரு பேமெண்ட்டுக்கான அறிகுறியும் இல்லை, சரிங்களா? ஸோ என்ன தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக அந்த டீட்டெயிலை பார்க்கலாமா? ஓகே, நம்மளோட சேனல் கடையை புதுசு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஸோ கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இல்லையா, ஸோ அந்த மைவித்ரியோட எம்டி சத்யவர்தன் வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் ஆகியிருக்காரு, ஜெயிலில் இருக்கார் இல்லையா? ஸோ அவரே வந்து இதுக்கு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் ஆகியிருக்காரு. ஸோ அப்படி அரெஸ்ட் ஆனவர் அதுக்கப்புறம் மேற்கொண்டு வீடியோ ஏதாச்சும் மேக் பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோவும் இன்ன வரைக்கும் நமக்கு வரலை. ஸோ என்ன தான் நடந்துகிட்ருக்கு மைவித்ரியில் அப்படின்னு வந்து மக்களுக்கும் ஒரு சில விஷயம் தெரியாமவே இருக்குது. ஸோ மறுபடியும் மைவித்ரி வருமா, போட்ட மக்களோட பணம் திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்குது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களோட பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா பேமெண்ட் பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. உள்ளே போனவர் போனவராக தான் இருக்கார், அதை பற்றின டீட்டெயில் எதுவுமே அவர் கொடுக்கல. ஸோ அப்போது கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ கோடி கணக்கில் பணம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கீங்க. ஸோ அது உங்களுக்கு திரும்ப வருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கொடுத்த பணமாவது கொடுப்பாங்களா, போட்ட பணமாவதுன்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. எங்கே பார்த்தாலையும் பார்த்தீங்கன்னா மைவித்ரி பற்றின என்ன சொல்கிறது, மைவித்ரி ரொம்ப அடித்தட்டமாக எல்லாருமே வீடியோ போட்டுட்ருக்காங்க, ஸ்கேம் கம்பெனி இப்படி சொல்லி அப்படி சொல்லி. ஆனால் பிரான்ச்சஸ் மட்டும் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, பட் இருந்தாலையும் ப்ராப்பராக ரன் பண்ணணும் இல்லையா? உள்ளார போயிட்டு அவர் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் சேனலு. ஸோ நீங்கள் கூட இது வியூ பண்ணி பார்த்துக்கலாம் என்னென்ன நியூஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டிருக்காங்க. ஒன் மந்த்துக்கு முன்னாடி, அதுவும் அவரோட வாய்ஸு கிடையாது, வேறு யாரோ வீடியோ போட்டிருக்காரு. இன்னமும் வெளியே வரலை. என்ன வெளி அதாவது அட்லீஸ்ட் அவங்களோட பேமெண்ட் கொடுத்தாவது உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், நீங்கள் பாட்டு வெளியே போயிடலாம். பட் ஆப்பு ப்ளே ஸ்டோர்லேருந்து அதுவும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இருக்கீங்க இல்லையா? ஸோ நம்ம சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் விசாரித்ததில் எனக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. கேட்டதுக்கு சைலண்டாக தான் இருக்காங்க, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நீங்கள் யாராச்சும் விசாரிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் பணத்துக்காக போட்ட பணத்துக்காக மறுபடியும் எடுக்கிறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. சரியா? கொடு கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆறுதலான விஷயம் இருந்தால் கூட நம்ம சேனல் மூலிமா தெரிவிக்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை மறுபடியும் வராதா, கண்டிப்பாக வராதா, அவ்வளோதான் க்ளோஸா, பணம் கிடைக்காதா என்னன்றது உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பல கோடி மக்க பல கோடின்றதை விட கிட்டத்தட்ட ஆஃப் கோடி வந்துடுச்சு. ஆஃப் க்ரோரில் மக்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஐம்பது லட்சம் பேர். ஸோ அப்போது அத்தனை மக்களோட மனநிலையும் நம்மளால் ஒவ்வொருத்தராக கேட்டு அறிய முடியாது இல்லையா? ஸோ அதுக்கான பிளாட்ஃபார்ம் இதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருப்போம். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிங்க, அதை பற்றி டீட்டெயிலாக எல்லாமே தெரியும். சரியா?
கொண்டிருந்த நமது நிறுவனத்தின் மீது எந்த ஒரு குற்ற முகாந்திரமும் இல்லாத நிலையில் தேவையற்ற நடவடிக்கைகளுக்கும் ஆளானோம். இதன் ஸ்டோரில் நமது ஆப்பை இடைக்கால நிறுத்தமாக சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். இம்மாதிரி.
இது வந்து சஸ்பென்ஷன் கிடையாது, சஸ்பெண்ட் கிடையாது, சாரி சஸ்பெண்ட் கிடையாது, பர்மனெண்ட்டாக அவங்க எடுத்துகிட்ட மாதிரி தான் கணக்காக இருக்குது. ஏன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணாலும் அந்த மாதிரி வரல. ஓகே, இதுக்கான தீர்வு என்னென்னா ஒன்றுமே புரியல, நாங்களும் தெரியாமல் தான் இருந்துகிட்ருக்கோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போடாமல் தான் இருக்காங்க மைவித்ரி பற்றி. ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த கம்பெனி இவ்வளோ பெருசாகிட்டு கடைசியில் வந்து இப்படி நிறுத்துறாங்க அப்படின்னா என்ன ஒன்றுமே புரியல. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இதில் இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் கம்யூனிட்டியில் எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கீங்க, மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எதுக்காக ஜாயின் பண்ணீங்கன்னு தெரியல, இதனால் உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஓகே, இருக்கிற வரைக்கும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்காமல் முட்டாளாக இருந்துட்டு எல்லாத்தையும் ஏமாந்துட்டு கடைசியில் உங்கள் கையில் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் தான் கையேந்திர மாதிரி நிற்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ ஒவ்வொருத்தரும் ஸ்டேஷனில் போய் நிற்சிட்ருக்கீங்க, பணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்கு முன்னாடியே நீங்கள் யோசிக்கணும். யாரோ ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்றதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணி இத்தனை அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடைசியில் உங்களுக்கு தான் ஏமாற்றத்தில் இருக்கிறீங்க. அதனால் மறுபடியும் பண்ண வேண்டாம். இதுக்கான சொல்யூஷன் ஏதாச்சும் உடனே வந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயம் நெகட்டிவான விஷயம் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, பண்ணுறாங்க, இந்த மாதிரி வருது பண்ணுறாங்க. நம்மளோட சேனலை நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மேலத்தில் கேட்டு தான் நான் சொல்கிறேன். ஸோ அப்பயும் நம்ம சேனலுக்கு ஃபாலோஸ் வர மாட்டேங்குது, லைக்ஸ் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாங்க. நிறைய விஷயத்தை நம்மளோட சேனலில் சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோ மேக் பண்ணது. எனக்கு கண்டென்ட் கிடைக்கல, முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஸோ மனசில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த முறை இது மாதிரி தப்பு பண்ணாமல் கரெக்டாக இருங்க. இதுக்கான சொல்யூஷனை கண்டிப்பாக நான் ஏதாச்சும் அப்டேட் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கிறேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye and see you.